அண்மையில் பாதுகாப்பு படையினரின் உயிரை பறித்த பயங்கரவாத தாக்குதலுக்கு வலுவான பதிலடி கொடுக்கப்படும் என்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் உறுதி அளித்துள்ளார். கோடிக்கணக்கான வெள்ளி மதிப்புள்ள முதலீடுகளுடன் பொருளாதார வளர்ச்சியை நாடு காணும் போது இதுபோன்ற தாக்குதல் நடந்திருப்பது துரதிருஷ்டவசமானது என்று அவர் தெரிவித்தார். கடந்த வாரத்தில் நமது பாதுகாப்பு படை வீரர்களின் உயிரை பறித்த பயங்கரவாத தாக்குதலால் நமது நாடு அதிர்ந்துள்ளது. இந்த குழுவிற்கு எதிராக தாங்கள் கடுமையான நடவடிக்கை எடுப்போம் என்றும் இதை தங்களுக்கு உறுதி அளிப்பதாகவும் அன்வார் தெரிவித்துள்ளார். டீசல் மற்றும் ரோன் 95 ரக பெட்ரோலுக்கான மானியத்தை பகுப்பாய்வு செய்ய அமைச்சரவை ஒப்புக்கொண்டுள்ளதாக பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தெரிவித்துள்ளார். இது முதலில் இலக்கு நிர்ணயிக்கப்பட்ட டீசல் மானியங்களுடன் தொடங்கும் என்றும் பின்னர் ரோன் 95 பெட்ரோலுக்கு வழங்கப்படும் என்றும் குறிப்பிட்ட அன்வார், முதலில் தீபகற்பத்திலும் பின்னர் சபா மற்றும் சராவாக்கிலும் நடைமுறைக்கு வரும் என்று கூறினார். பொருட்கள் மற்றும் சேவை விலையில் அதிகரிப்பு ஏற்படுவதை தடுக்க வணிகர்களுக்கு டீசல் மானியம் வழங்கப்படும் என்று அன்வார் தெரிவித்தார். மாரா தொழில்நுட்ப பல்கலைக்கழகமான UiTM cardiothoracic அறுவை சிகிச்சை படிப்புக்கு தற்காலிக அடிப்படையில் பூமிபுத்ரா அல்லாத மாணவர்களை சேர்க்க வேண்டும் என்று அப்பல்கலைக்கழகத்தின் முன்னாள் தலைவர் இப்ராஹிம் ஷா அபு ஷா கோரிக்கை விடுத்துள்ளார். தேசிய இருதய கழகமான IJN ஒத்துழைப்போடு கார்டியோதொராசிக் படிப்பை வழங்கும் நாட்டின் ஒரே பல்கலைக்கழகம் UiTM ஆகும் என்று அவர் சுட்டிக்காட்டினார். கார்டியோதொராசிக் அறுவை சிகிச்சை நிபுணர்களுக்கு கடுமையான பற்றாக்குறை நிலவி வரும் இவ்வேளையில் பூமிபுத்ரா அல்லாத மாணவர்களை அப்படிப்புக்கு தற்காலிகமாக அனுமதிக்கப்பட வேண்டியது மிக அவசியமானதாகும் என்று அவர் வலியுறுத்தினார். மலாயா பல்கலைக்கழகம் தனது சொந்த கார்டியோதொராசிக் அறுவை சிகிச்சை பாடத்தை தொடங்கும் வரை காத்திருக்காமல் பூமிபுத்ரா அல்லாத மாணவர்களுக்கு UiTM முதலில் வாய்ப்பளிக்க வேண்டும் என்று அவர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். தென்கிழக்காசியாவின் இரண்டாவது தன்னிகரற்ற நகர் எனும் பெருமை கோலாலம்பூருக்கு கிடைத்துள்ளது. Oxford Economics Global Cities Index 2024 எனும் அமைப்பின் மதிப்பீட்டு பட்டியலில் முதலிடத்தை பெற்றுள்ள சிங்கப்பூருக்கு அடுத்தபடியாக கோலாலம்பூர் இடம்பெற்றுள்ளது. உலகளாவிய நிலையில் தலை சிறந்த 1000 நகரங்களில் கோலாலம்பூருக்கு 135வது இடம் கிடைத்துள்ளது. இன்று விசாக தினத்தை முன்னிட்டு பிரிக்ஃபீல்ட்ஸ் பௌத்த மகா விகாரா ஆலயத்தில் 50,000 பக்தர்களும் வருகையாளர்களும் திரள்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இக்கொண்டாட்டத்திற்காக ஊர்வலம் உள்ளிட்ட பல நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது என்று பௌத்த விகாரையின் தலைமை குருக்கள் டத்தோ கே ஸ்ரீ தம்பரத்னா தெரிவித்தார். பௌத்த விகாரையிலிருந்து மாலையில் புத்த பெருமானின் திருவுருவ சிலைகளை ஏந்திய ரத ஊர்வலம் தொடங்கும். அதில் பல அலங்கார ஊர்திகளும் பங்கேற்கும் என்று அவர் கூறினார்.
கடந்த திங்கட்கிழமை சுங்கைப்பட்டாணி SK Bandar Puteri Jaya தொடக்கப்பள்ளியின் சிற்றுண்டி சாலையில் உணவருந்திய 4, 5 மற்றும் 6ஆம் ஆண்டு மாணவர்கள் வயிற்று வலி, வாந்தி மற்றும் வயிற்றுப்போக்கு போன்ற அறிகுறிகளால் பாதிக்கப்பட்டதாக பள்ளியின் பெற்றோர் ஆசிரியர் சங்கம் தெரிவித்துள்ளது. உணவருந்திய பிறகு உணவு விஷமானதால் சிகிச்சை அளிக்கப்பட்டதாக நம்பப்படுகிறது. பாதிக்கப்பட்ட மாணவர்கள் உணவு இடைவேளையின் போது கொய்த்தியோ சூப்பை சாப்பிட்டதாகவும் அதன் பின்னர் அவர்களுக்கு உணவு விஷமானதால் ஏற்படும் அறிகுறிகள் தென்படத் தொடங்கியதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து பள்ளி நிர்வாகம் உடனே அவசர உதவியை நாடியதாகவும் உடனே அங்கு விரைந்த கோலமுடா மாவட்ட மருத்துவமனை ஊழியர்கள் மற்றும் சுகாதார அதிகாரிகள் பள்ளி ஏற்கனவே தயார் செய்த ஒரு சிறப்பு வகுப்பறையில் சிகிச்சை அளித்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இச்சம்பவம் தொடர்பான விசாரணைக்காக பள்ளி சிற்றுண்டிச்சாலை 3 நாட்களுக்கு மூட உத்தரவிடப்பட்டுள்ளது.
தமிழ் மலர் செயலி நம் சமுதாயத்தின் உரிமை குரலாய், உண்மையின் வாசமாய் மக்களுக்காக நாளும் மலர்கிறது தமிழ் மலர் நாளிதழ். சமரசம் இன்றி சத்தியத்தின் பாதையில் வெற்றி நடை போடும் தமிழ் மலரின் இன்னொரு புதிய அத்தியாயமாய் தமிழ் மலர் செயலி இப்போது அறிமுகமாகவிருக்கிறது உங்களுக்காக. மலேசியாவின் ஆகச் சிறந்த தமிழ் ஊடகமாய் உள்ளூர் தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மலர்கிறது தமிழ் மலர் செயலி. விரைவில் எதிர்பாருங்கள்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.